அவை இன்றைய தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மீனவர்களின் உரிமைகள் மீறப்பட ஒருபோதுமே இடமளிக்கப்பட மாட்டாதெனவும் நிலத்தையும் கடற்பரப்பையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற திடமான உறுதிப்பாட்டுடன் அரசாங்கம் செயலாற்றி வருவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாதகமான காலநிலை காரணமாக கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட இயலாமல் போன குடும்பங்களுக்காக ஒரு வாரத்திற்கான உலர் உணவு பங்கீட்டினை வழங்கும் நடவடிக்கை எடுப்பதாகவும் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
மன்னார் மாவட்டத்தின் மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருதல் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளின் புனரமைப்பிற்காக முன்னெடுத்து வரப்படுகின்ற வேலை திட்டம் பற்றி விசாரித்து அறிவதற்கான விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒன்று ஜனாதிபதி தலைமையில் மேற்படி மாவட்ட செயலாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. மன்னார் மாவட்டத்தில் அனர்த்த நிலைமை காரணமாக தற்போது ஏறக்குறைய பன்னிரண்டாயிரம் மீனவர்களுக்கு மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட முடியாத நிலை நிலவுகின்றமை இதன்போது வெளியாகியது.
ගෙන යම් දින ගණනාවක් ඒගොල්ලන්ට මේ ධීවර කටයුතු වල යෙදෙන්න බැරි වුණා නම්
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றுகையில், புயல் நிலைமை காரணமாக சில நாட்களாக கடலுக்கு செல்ல முடியாமல் போனமையால் அந்த மீனவர்கள் தமது வருமானத்தை இழந்துள்ளார்கள். அதனால் அவர்களுக்கு உணவு பேக்கேஜ் ஒன்றை கொடுக்க வேண்டுமல்லவா? நாங்கள் அவர்களுக்கு உலருணவு பொதியொன்றை வழங்குவோம். எண்ணிக்கை எத்தனை என்பதை எமக்கு கூறுங்கள். நாங்கள் ஒரு வாரத்திற்கு அல்லது பத்து நாட்களுக்கு போதுமான உணவு பொதியொன்றை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்வோம் என்று ஜனாதிபதி தெரிவித்தார். சீன அரசாங்கத்திடமிருந்து நாட்டிற்கு கிடைத்துள்ள ஒரு தொகை வலைகள் மற்றும் கருவிகளை அனர்த்தத்துக்கு இலக்காகிய மீனவர்களுக்கு வழங்க சீன தூதரகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துதல் பற்றி இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. ஜொதவெவ சரணாலயத்தில் நீரேந்து பிரதேசத்தில் அத்துமீறி காணிகளை கைப்பற்றுதல் பற்றியும் பேசப்பட்டது.
කොච්චර වගේ ප්‍රමාණයක් ඉන්නවද?
එතන අනවසර ඉන්නේ හතළිස් තුන් දෙනෙක්. නමුත් ඒ දෙසිය අනූ තුනක් තියෙනවා හතළිස් දෙනාට.
ඒගොල්ලෝ එක්කෙනෙකුට කොච්චර අයිතිද? ඒකනේ ඒ කියන්නේ සාමාන්‍ය ගොවීන් වෙන්න බෑ.
සමහර
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றுகையில், இப்போது அந்த புல் நிலங்களுக்கு என்ன நடக்கின்றது? யார் அதனை கையகப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்? அதற்குள்ளே நெல் வயல்களை சாகுபடி செய்து கொண்டிருக்கின்றார்களா? குளங்களுக்கு சொந்தமான நீரேந்து பரப்புகள் மீண்டும் குளங்களுக்கே ஒப்படைக்கப்பட வேண்டும். வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு சொந்தமான காணிகள் அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். முதலில் அவற்றை கொடுங்கள். அதன் பின்னர் அதில் ஒரு பகுதியை கையுதிர்க்க முடியுமா என்று பார்ப்போம். முதலில் அந்த காணிகளின் சொத்துவம் உங்கள் கைகளுக்கு வர வேண்டும் என்று ஜனாதிபதி தெரிவித்தார்.
මන්ට එක ඒගොල්ලන්ට දෙන්න ඕන. වනජීවියකට අයිති ඉඩම් ටික ඒගොල්ලන්ට දෙන්න ඉස්සෙල්ලා ඒ ටික දෙන්නකෝ. දීලා ඉවරලා අපි බලමු ඒකේ යම් ප්‍රමාණයක් බැහැර කරන්න පුළුවන්ද බැරිද කියන එක වෙනම හිතන්න ඕන. ඉස්සෙල්ලා
அனர்த்த நிலைமை காரணமாக மன்னார் மாவட்டத்தில் எழுபது குடும்பங்கள் தமது வீடுகளை இழந்துள்ளன. மேற்படி வீடுகளை நிர்மாணித்துக் கொடுத்தல் மற்றும் அதற்கு அவசியமான காணிகளை அடையாளம் காணல் பற்றியும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது.
அதற்காக குழுவொன்றை நியமித்து எதிர்வரும் இரண்டு வார காலத்திற்குள் சம்பந்தப்பட்ட காணிகள் அடையாளம் காணப்பட எதிர்பார்க்கப்படுகின்றது. மன்னார் மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்துவதற்காக நிரந்தர தீர்வொன்றுக்கு வரவேண்டிய அவசியம் பற்றி இந்த உரையாடலில் வலியுறுத்தப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றுகையில் ஒரு இடத்திலுள்ள வடிகானையும் இன்னொரு இடத்திலுள்ள பாதையையும் பார்க்காமல் ஒட்டுமொத்த மன்னார் மாவட்டத்திற்குமான வெள்ளப்பெருக்கு கட்டுப்பாடு கருத்திட்டம் ஒன்றுக்காக பணத்தை செலவிட்டீர்களே, அதில் ஒரு பகுதிதானே நிறைவடைந்திருக்கின்றது. எஞ்சிய பகுதியை முடிக்க வேண்டுமல்லவா? இப்பொழுது கருத்திட்டம் எங்களிடம் இருக்கிறதா? நாங்கள் சிஇபியுடன் பேசி இந்த பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வொன்றை காண வேண்டும் என்று ஜனாதிபதி தெரிவித்தார்.
මුළු මන්නාරමේම ගම් වතුර පාලනය සඳහා ප්‍රොජෙක්ට් එකක් තියෙනවා නම්.
மன்னார் ஆதார வைத்தியசாலை உள்ளிட்ட வைத்தியசாலைகளின் வசதிகளை விஸ்தரித்தல், சுகாதார சேவைகளையும் கல்வி செயற்பாடுகளையும் இயல்பு நிலைக்கு கொண்டு வருதல் இதன்போது கலந்துரையாடப்பட்ட மற்றுமொரு விசேட விடயமாகும். பாடசாலை பிள்ளைகளுக்காக பொதுத்துறை சேரியால் வழங்கப்படுகின்ற பதினையாயிரம் ரூபாய் நிதி கிராம அலுவலர்களின் விதப்புரையின் பேரில் பிரதேச செயலாளர்கள் ஊடாக துரிதமாக வழங்கி முடிக்குமாறும் ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட பிரிவுகளுக்கு இதன்போது அறிவுறுத்தல் வழங்கினார்.
அமெரிக்காவின் ஸ்டார்லிங்க் நிறுவனம் இலங்கைக்கு நூறு ஸ்டார்லிங்க் அலகுகளை நன்கொடையாக வழங்கியுள்ளது. அரசாங்கத்தின் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்துக்கு நிதி ரீதியான மற்றும் பண்ட ரீதியான பெருந்தொகையான கொடைகள் தற்போது கிடைத்து வருவதாக நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்சன சூரியபெரும ஊடகங்களுக்கு இன்று தெரிவித்தார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், அமெரிக்காவின் ஸ்டார்லிங்க் நிறுவனம் இலங்கையின் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிகளுக்காக உறவுகளை பேணிவர நூறு ஸ்டார்லிங்க் அலகுகளை இலங்கைக்கு நன்கொடையாக வழங்க ஏற்பாடு செய்துள்ளது.
ස්ටාර්ලින්ක් ලංකාවේ ආපදා කළමනාකරණ මධ්‍යස්ථානයේ වැඩ කටයුතු ආපදා ගැනීම සඳහා සබඳතාවයන් පවත්වා ගැනීම සඳහා ස්ටාර්ලින්ක් යුනිට් එක සියයක් වාහන පරිත්‍යාගයක් සූදානම් කරලා තියෙනවා.
அந்த கொடையுடன் தொடர்புடைய பண்டங்கள் ஏற்கனவே இலங்கைக்கு கிடைத்துள்ளன. அவற்றை துரிதமாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றோம்.
එම පරිත්‍යාගයට අදාළ කරන භාණ්ඩ මේ වෙනකොට ශ්‍රී ලංකාවට තියෙනවා.
கங்காராம விகாராதிபதியின் அறிவுறுத்தலின்படி அதன் அறங்காவலர் சபை நூறு மில்லியன் ரூபாவை எமக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளது என்பதை தெரிவிக்க விரும்புகின்றோம்.
ඒ රජයේ අවශ්‍ය කටයුතු සූදානම් කර ඩිසාස්ටර් මැනේජ්මන්ට් සෙන්ටර් එකට එහෙම නැත්නම් ආපදා කළමනාකරණ අංශයට බාර දෙන්නට වැඩ කටයුතු මේ වෙනකොට අපි සූදානම් කෙරෙමින් පවතිනවා.
அத்துடன் சிங்கப்பூரில் உள்ள பௌத்த சங்கம் இருபத்தி மூன்று மில்லியன் ரூபா சிங்கப்பூர் டாலரை வழங்கியுள்ளது.
ශ්‍රී ලංකාවට ඉල්ලීමට මේ අවස්ථාවේදී කඩින් ප්‍රචාරයක් තිබෙන ගංගාරාම විහාරස්ථානයේ විහාරාධිපතීන් වහන්සේ විශේෂයෙන්ම වහන්සේගේ අනුශාසනා මත එම දායක සභාව විසින් සූදානම් කර රුපියල් මිලියන සියයක මුදල් පරිත්‍යාගයක් රීබිල්ඩින් ශ්‍රී ලංකා වැඩසටහන වෙනුවෙන් පරිත්‍යාග කරලා තියෙනවා.
இந்த நிதிகள் அரசாங்கத்தின் அனர்த்த நிவாரண வேலைத்திட்டங்களுக்காகவும் பாதிக்கப்பட்ட சமய நிறுவனங்களை புனரமைப்பதற்காகவும் பயன்படுத்தப்படும். இதுவரை எமக்கு நன்கொடையாக கிடைத்த பணத்துக்கு மேலதிகமாக திரைசேரி பதிமூன்று மில்லியன் ரூபாவை, அதாவது ஆயிரத்தி முன்னூறு மில்லியன் ரூபாவை அரசாங்கத்தின் நிவாரண வேலைத்திட்டத்துக்காக ஒதுக்கியுள்ளது. அரசாங்கத்தின் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்துக்கு வழங்கி வரும் ஒத்துழைப்புக்காக அரசாங்கம் தனது பாராட்டை தெரிவிக்கின்றது என்று குறிப்பிட்டார்.
උන්වහන්සේගේ අනුශාසනා මත සිංගප්පූරුවේ තිබෙන බෞද්ධ විහාරස්ථානය.
நிலவிய பாதகமான வானிலை காரணமாக அனர்த்தத்திற்கு இலக்கான பிரதேசங்களை துரிதமாக சுத்தம் செய்தல் நாடு பூராவிலும் தற்போது அமலாக்கப்பட்டு வருகின்றன. பாதிப்பிற்கு உள்ளாகிய மக்களுக்காக அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்ற மானிய நடவடிக்கைகள் தொடர்ந்தும் அமலாக்கப்பட்டு வருகின்றது.
வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட பொலனறுவை மாவட்டத்தின் புதூர் பிரதேசத்தின் நீர் விநியோக தொகுதியை துரிதமாக இயல்பு நிலைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதூர் கிராமத்தின் இளைஞர்கள் அந்த பிரதேசத்தில் வெள்ளப்பெருக்கினால் பாதிப்பிற்குள்ளாகிய கிணறுகளை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். பொலனறுவை மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கினால் பாதிப்பிற்குள்ளாகிய பாடசாலை மாணவர்களுக்கு அத்தியாவசிய பண்டங்களை பகிர்ந்தளித்தல் அண்மையில் ஹிங்குரக்கொட பொதுச்சந்தை வளாகத்தில் இடம்பெற்றது. நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாவிற்கு கிட்டிய பண்டங்கள் அதில் அடங்கியிருந்தன. ஹிங்குரக்கொட வர்த்தக சங்கத்தின் நிதி ஏற்பாடுகளின் பேரில் இந்த நன்கொடைகள் செய்யப்பட்டுள்ளன. ஊவா பரணகம பிரதேச செயலாளர் பிரிவில் சேதமடைந்த உட்கட்டமைப்பு வசதிகளை இயல்பு நிலைக்கு கொண்டு வருதல், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நட்ட ஈடுகளை வழங்குதல் மற்றும் பாடசாலைகளை மீளவும் ஆரம்பித்தல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் பற்றி கலந்துரையாடப்பட்ட விசேட அனர்த்த குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. ஊவா பரணகம பிரதேச செயலகத்திலேயே அது நடைபெற்றது. அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, பாராளுமன்ற உறுப்பினர் ரவீந்திர பண்டார, பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபே குணவர்த்தன ஆகியோர் உள்ளிட்ட குழுவினர் இத்தருணத்தில் பங்கேற்றிருந்தனர். குருநாகல் மாவட்டத்தில் அழிவடைந்த நீர்ப்பாசன தொகுதியை துரிதமாக புனரமைப்பதற்காக நீர்ப்பாசன அமைச்சின் பணிப்பாளர் நாயகம் தேஜா கஜநாயக்க அங்கு விசேட அவதானிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அழிவடைந்த வயல்களை மீளவும் பயிர் செய்ய அத்தியாவசியமான நீரை கமக்காரர்களுக்கு துரிதமாக வழங்க நடவடிக்கை எடுப்பதாக அவர் அவ்வேளையில் குறிப்பிட்டார். நுவரெலியா மாவட்டத்தின் ஹங்குரங்கெத்த, மந்தாரம் நுவர, ரிகல்வ ஹஸ்கட மற்றும் அதனைச் சார்ந்த பிரதேசங்களில் பேணி வரப்படுகின்ற பாதுகாப்பான நிலையங்களில் வசிக்கின்ற மக்களுக்கான சுகாதார பாசறை ஒன்று அண்மையில் நடத்தப்பட்டது. அரசாங்க மருத்துவ உத்தியோகத்தர் சங்கமே அதனை ஏற்பாடு செய்திருந்தது. மாவோயா பெருக்கெடுத்தமை காரணமாக வெண்ணப்புவ, தங்கொட்டுவ, பன்னல மற்றும் கட்டான ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளைச் சேர்ந்த பல பிரதேசங்களில் சுமார் நூற்றி இருபது ஓட்டு தொழிற்சாலைகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக அகில இலங்கை களிமண் கூரை ஓடுகள் உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் பெக்டிஸ் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பசர எல்ல வீதியில் கனவரல்ல பிரதேசத்தில் வெள்ளப்பெருக்கு காரணமாக சிதைவடைந்த பாலத்திற்கு பதிலாக அந்த இடத்திற்கு இரும்பு பாலம் ஒன்றை பொருத்தும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மாவிலாறு அணைக்கட்டு உடைந்தமையால் சேருவில பிரதேச செயலாளர் பிரிவின் நீலப்பொல வீதியில் ஏறக்குறைய நாற்பது மீட்டராகவே அழிவடைந்துள்ளது. உடைந்து போன இடத்திற்கு ஐயாயிரம் மண்மூடைகளை இட்டு வீதிகளை இயல்பு நிலைக்கு கொண்டு வரும் பணிகள் தற்போது அமுலாக்கப்பட்டு வருகின்றன. கந்தளாய் ஐந்தாவது பீரங்கி படையணியின் நூறு உத்தியோகத்தர்கள் பங்களிப்பினை நல்கி வருகின்றார்கள்.
கண்டி பிரதேசத்தில் அனர்த்தத்திற்கு இலக்காகிய நானூறு குடும்பங்களுக்கு உலருணவுப் பொருட்களையும் அத்தியாவசிய பொருட்களையும் பகிர்ந்தளித்தல் மல்வத்த மகாவிகாரை வெளிவிட்ட ஸ்ரீ சரணங்கர சங்கராஜ ஞாபகார்த்த மண்டபத்தில் நடைபெற்றது. மல்வத்த தரப்பினர் மகாநாயக்கர் அதிசங்கைக்குரிய திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரின் ஆலோசனையின்படியே அது மேற்கொள்ளப்பட்டது. தித்வா சூறாவளியின் தாக்கத்தினால் கடுமையான சேதத்திற்கு இலக்காகிய பத்தேகம பிரதேச வைத்தியசாலையின் கட்டிடங்கள் தற்போது மண்சரிவு அச்சுறுத்தலை எதிர்நோக்கியுள்ளன. அதிகாலை ஒரு மணியளவில் மண்சரிவு இடம்பெற்றதாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளார்கள். வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட மாகல்ல கமநல சேவைகள் செயற்திட்டத்தின் வயல்களை மீளவும் பயிர் செய்வதற்காக பயிர்ச்செய்கை கால்வாய் தொகுதிகளை தற்காலிகமாக சுத்தம் செய்தல் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் பயிர்களுக்கு இன்று நீர் விநியோகிக்கப்படுகின்றது. மாகல்ல நீர்த்தேக்கத்தின் கீழ் ஆறாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பரப்பு பயிரிடப்பட்டிருந்ததோடு அதனால் சுமார் ஆயிரம் ஏக்கர் காணிகள் வெள்ளப்பெருக்கினால் அழிவடைந்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
தித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட கொத்மலை ரன்வன் தலாவ மாவல மாஸ்வல ஊடாக நுவரெலியாவிற்கு செல்லும் வீதி மறுசீரமைக்கப்பட்டுள்ளது. இயற்கை அனர்த்தத்தின் போது மண் சரிவினால் கொத்மலை ரன்வன் தலாவ மாவல மாஸ்வல ஊடாக நுவரெலியாவிற்கு செல்லும் வீதியின் பெரும்பாலான பகுதி பாதிக்கப்பட்டிருந்தது. இதனால் பிரதேச மக்கள் போக்குவரத்தில் சிரமங்களை எதிர்கொண்டிருந்தனர். இந்த பகுதிக்கு வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் தலவாக்கலை லிந்துல நகர சபை, கொட்டகலை பிரதேச சபை என்பவற்றில் அங்கம் வகிக்கும் பிரதிநிதிகளும் ஊழியர்களும் பெக்கோ இயந்திரத்தின் உதவியுடன் வீதியை மறுசீரமைத்துள்ளனர். பிரதேசவாசிகளும் இந்த பணிக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கியிருந்தனர்.
தித்வா சூறாவளி அனர்த்தத்தினால் உயிரிழந்த மற்றும் காணாமல் போனவர்களுக்கான இறப்புச் சான்றிதழ்களை விநியோகிப்பதற்காக கண்டி மாவட்டத்தின் முதலாவது நிகழ்ச்சி நேற்று நடத்தப்பட்டது. கம்பலை கங்க இகலக்கோரல பரகல ஹிரோகெட் தமிழ் வித்தியாலயத்திலே அது நடைபெற்றது. மக்களின் வசதி கருதி அனர்த்தத்துக்கு இலக்காகிய பிரதேசங்களுக்கு சென்று சம்பந்தப்பட்ட சேவைகளை வழங்குவதற்காக பதிவாளர் நாயகம் திணைக்களத்தினால் இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தில் முதலாவது நிகழ்ச்சி பதிவாளர் நாயகம் எஸ் ஜலதீபனின் தலைமையில் நடைபெற்றது. கங்க இகலக்கோரல பிரதேசத்தில் பதிவாகிய முப்பத்தி மூன்று இறப்புகளுக்காகவும் காணாமல் போன பதினோரு பேருக்காகவும் இதன் போது இறப்பு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இதற்கு மேலதிகமாக மண்சரிவு அபாயங்கள் மற்றும் வெள்ளப்பெருக்கு நிலைமை காரணமாக விவாக, பிறப்பு மற்றும் இறப்புச் சான்றிதழ்களை இழந்துள்ளவர்களுக்கு சம்பந்தப்பட்ட தகவல்களை அடிப்படையாக கொண்டு இலவசமாக அந்த சான்றிதழ்களை வழங்குதலும் மேற்கொள்ளப்பட்டது. அரசு உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட குழுவினர் இத்தருணத்தில் பங்கேற்றிருந்தனர்.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அதிகாலை வெளியிடப்பட்ட வானிலை அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பிரதேசங்களிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட ஓரளவு கடும் காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது வீசக்கூடிய தற்காலிக கடும் காற்று மற்றும் மின்னல் மூலமாக இடம்பெறக்கூடிய விபத்துக்களை குறைத்துக் கொள்ள அவசியமான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களுக்கு அறிவித்துள்ளது. புத்தளத்திலிருந்து மன்னார், காங்கேசந்துறை மற்றும் திருகோணமலை ஊடாக பொத்துவில் வரை கரையோரத்திற்கு அப்பாலுள்ள கடற் பிரதேசங்களிலும் ஆங்காங்கே மழை பெய்யக்கூடும். நாட்டைச் சுற்றியுள்ள ஏனைய கடல் பிரதேசங்களில் மாலை வேளையில் அல்லது இரவு நேரத்தில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை எதிர்பார்க்கப்படுகின்றது. கொழும்பிலிருந்து புத்தளம் மற்றும் காங்கேசந்துறை ஊடாக திருகோணமலை வரையும், அத்துடன் அம்பாந்தோட்டையில் இருந்து பொத்துவில் வரையும் கரையோரத்திற்கு அப்பாலுள்ள கடல் பிரதேசங்களில் காற்றின் வேகம் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு ஐம்பது முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் எனவும் வானிலை அறிவித்தலில் குறிப்பிடப்படுகின்றது. பெய்து வரும் மழை காரணமாக ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகள் திறந்து விடப்பட்டுள்ளன. அதிலிருந்து செக்கனுக்கு ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஆறு கன அடி நீர் கலா ஓயாவிற்கு விடுவிக்கப்பட்டு வருகின்றது. கந்தளாய் நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் உயர்வடைந்ததால் நான்கு வான்கதவுகள் ஒரு அடி வீதம் திறந்து விடப்பட்டுள்ளன. அதிலிருந்து செக்கனுக்கு எழுநூற்றி ஐம்பது கன அடி நீர் விடுவிக்கப்படுகின்றது. மாதுரு ஓயாவின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளமையால் மட்டக்களப்பு கிரான் புள்ளி பாய்ந்தகல் நோக்கி பிரவேசிக்கின்ற பிரதான வீதி நீரில் மூழ்கியுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். கலன் பிந்துனுவெல நீர்ப்பாசன அலுவலகத்தின் கீழ் நிர்வகிக்கப்படுகின்ற மானன் கட்டிய வாவியின் மதகிற்கு அருகிலுள்ள சுரங்கம் தாழிறங்கியுள்ளது. தற்காலிகமாக மணல் மூட்டைகளை அடுக்கி அந்த இடத்தை பாதுகாத்துக் கொள்ள போலீசார், பிரதேச செயலகம், நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகள் மற்றும் பிரதேச மக்கள் கூட்டாக நடவடிக்கை எடுத்து வருகின்றார்கள். இதற்கு முன்னர் பல தடவைகள் குளக்கட்டு தாழிறங்கியமை காரணமாக மணல் மூடைகள் இடப்பட்டு செப்பனிடப்பட்டது. இந்த இடத்தை அவதானிப்பதற்காக நேற்று அமைச்சர் வசந்த சமரசிங்க வருகை தந்திருந்தார். அபாய நேர்வு நிலவுகின்ற ஒரு சில பிரதேசங்களுக்காக தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பு வெளியிட்டுள்ள முன்னெச்சரிக்கை அறிவித்தல்கள் தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளன. தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பின் சிரேஷ்ட புவிச்சரிதவியலாளர் சஹேலி சமரசிங்க கருத்து வெளியிடுகையில்,
දිස්ත්‍රික්ක දෙකක ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාශ දහයක් සඳහා.
இரண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த பத்து பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்காக நீங்கிச் செல்வதற்காக சிவப்பு அறிவித்தல் தொடர்ந்தும் அமுலில் இருக்கும். அதேபோலவே ஏழு மாவட்டங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு பிரதேச செயலக பிரிவுகளுக்காக கட்டம் இரண்டின் கீழான அவதானத்துடன் இருப்பதற்கான அறிவித்தல் தொடர்ந்தும் அமுலில் இருக்கும். இரண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த பதினாறு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விழிப்புடன் இருக்கவும் எனும் அறிவித்தல் தொடர்ந்தும் வலுவுள்ளதாக இருக்கும். இன்னும் பல பிரதேசங்களில் மண் சரிவு அபாயம் நிலவுகின்றது. இந்த நிலைமையை கவனத்திற்கொண்டு மண் சரிவுக்கான முன் அறிகுறிகள் நிலவுகின்ற பிரதேசங்களில் இருந்து எமது நிறுவனம் நிலச்சரிவு அபாயம் நிலவுவதாக பெயர் குறித்துள்ள பிரதேசங்களில் இருந்து அகன்று சென்று தமது உயிர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களிடம் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம் என்று தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் மீண்டும் கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடற்தொழிலாளர்கள் தொழிலுக்கு செல்ல முடியாது பாதிப்படைந்துள்ளனர். தித்வா சூறாவளியை அடுத்து சுமூக நிலைக்கு திரும்பிக் கொண்டிருந்த நிலையில் மீண்டும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடற்தொழிலாளர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. புதிய காத்தான்குடி, ஏத்துக்கால், பூனச்சிமுனை உட்பட மாவட்டத்தின் பல பிரதேசங்களையும் சேர்ந்த கடற்தொழிலாளர்கள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் சிலர் வளிமண்டல திணைக்களத்தின் அறிவித்தல்களை பொருட்படுத்தாது கடற்தொழிலில் ஈடுபட்டு வருவதாக மீனவ சங்க பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். வடகிழ் பருவப்பெயர்ச்சி காரணமாக கிழக்கு மாகாணத்தில் மாதுரு ஓயா பெருக்கெடுத்துள்ளது. இதனால் மட்டக்களப்பு கிரான் புலிபாய்ந்தான்கல் பிரதான பாதை வெள்ளத்தில் மூழ்கி அப்பிரதேசத்திற்கான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மட்டக்களப்பு மாவட்ட செயலாளர் ஜே எஸ் அருள்ராஜின் பணிப்புரைக்கமைய கிரான் பிரதேச செயலகத்தினால் கரங்காலியடி பகுதியில் இலவச இயந்திர படகு சேவை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இங்கு போலீசாரும் இராணுவத்தினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள்.
அவர் போல எடுத்தா காய்க்கிறாங்க. அவர் போல எடுக்காட்டி அப்புறம் நம்ம எடுத்துக்காய் பேடு.
தேசிய தொலைக்காட்சியும் எஸ் எல் டி மொபிட்டலும் கூட்டாக அமுலாக்குகின்ற வற்றாத கருணை உறவினருக்கான நட்பணி சமுதாய நட்பணி நிகழ்ச்சி திட்டத்திற்காக பலரும் பண்டங்களை கொடையாக வழங்கி வருகின்றனர். அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ச்சியாக அந்த பண்டங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டு வருகின்றன. அனுராதபுரம் எஸ் எல் டி மொபிட்டல் கிளைக்கு நன்கொடையாளர்கள் பலர் கடந்த சில நாட்களாக உதவிகளை கொண்டு வந்து கையளித்தார்கள். குடிநீர், பொருள் ரீதியான உதவிகள், பாடசாலை உபகரணங்கள் உள்ளிட்ட பல உதவிகள் அதில் அடங்குகின்றன.
இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்தத்தின் போது கடற்படையினர் உயிர் தியாகங்களுடன் ஆற்றிய பணியினை பாராட்டுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். திருகோணமலை கடற்படை மற்றும் சமுத்திர கல்வி பீடத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் பங்கேற்ற போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார்.
සේනාධිනායක ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මහතා නාවික හමුදා සමාචාර අභිමානවත් අයුරින් පිළියම් ලැබුවා.
திருகோணமலை கடற்படை மற்றும் சமுத்திர கல்வி பீடத்திற்கு முப்படையினர்களின் பிரதானியான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விஜயம் மேற்கொண்ட வேளையில் அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது.
දෙදහස් විසිහතර වසරේ බඳවාගත් නිලධාරීන් අට දෙනෙකු කොතලාවල ආරක්ෂක විශ්වවිද්‍යාලයේ අටවිසි බඳවා ගැනීමේ නිලධාරීන් සහ ත්‍රිකුණාමල නාවික සාගරික විද්‍යාපීඨයේ ශිෂ්‍ය භට බඳවා ගැනීමේ නිලධාරීන් අට දෙනෙකු ගියා.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இணைக்கப்பட்ட அதிகாரிகள் எட்டு பேரும் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் நாற்பதாவது கட்டமாக இணைத்துக் கொள்ளப்பட்ட முப்பத்தி மூன்று அதிகாரிகளும் திருகோணமலை கடற்படை மற்றும் சமுத்திர பீடத்திற்கான அறுபத்தி ஐந்தாவது மாணவ படையணியில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்த இருபத்தெட்டு அதிகாரிகள் பயிற்சிகளை நிறைவு செய்து கொண்டு வெளியேறினார்கள்.
ඔහු වෙනුවෙන් කාල සීමාව තුළ විශිෂ්ට දක්ෂතා දක්වූ මල්පඩ නිලධාරීන්ට සම්මාන ප්‍රදානය අධිකාරියෙන් පත් නිලධාරීන් අත්පත් පිළිගැනීම ජනාධිපතිවරයා අත්පත් කෙරුණා.
பயிற்சி காலத்தில் திறமைகளை வெளிக்காட்டிய அதிகாரிகளுக்கு நற்சான்றிதழ்களையும் விருதுகளையும் ஜனாதிபதி வழங்கி கௌரவித்தார்.
අපේ රට පහුගිය කාලේ ආර්ථික වශයෙන් විශාල අර්බුදයකට පත් වුණා. නමුත් වර්තමානයේ අපේ ආර්ථිකය සෙමෙන්වත් ඉතාම විධිමත්ව ගොඩනැගෙන අවස්ථාවක්.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கருத்து வெளியிடும் போது, எமது நாடு கடந்த காலங்களில் பொருளாதார ரீதியில் நெருக்கடிகளை எதிர்கொண்டிருந்தது.
විශේෂයෙන්ම එක්දාස් නවසිය හැත්තෑ හතෙන් පසු අඩුම අයවැය හිගය මේ දෙදහස් විසිපහ වසරේ වාර්තා වුණා.
எனினும் நாம் பொருளாதாரத்தை முழுமையாக கட்டியெழுப்பி வந்தோம்.
දෙදහස් හයෙන් පස්සේ රජයේ වැඩි ආදායම් වාර්තා කරන ඒ වගේම වැඩිම සංචාරකයන් ප්‍රමාණයක් ඇතිවීමේ ඉලක්කයත් සහිත අපි වැඩ කරගෙන අන්න ඒ වැනි වෙලාවක තමයි මේ අනාගත ඉතා කුණාටු හේතු කොටගෙන මේ ව්‍යසනය අපි ස්ථාවර ක්‍රමිකව ගොඩනගමින් තිබුණු ආර්ථිකයද එල්ල කරන ප්‍රබල ප්‍රහාරයක් බවක් අපි හැම දෙනාම සතුව තිබෙන වගකීම තමයි යන්නේ මේ මාතෘ භූමිය ගොඩනගනවායි කියන ස්ථිර අධිෂ්ඨානය.
விசேடமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டின் பின்னர் குறைந்தளவான வரவு செலவு பற்றாக்குறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதிவானது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டின் பின்னர் அதிகளவான அரச வருமானமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதிவாகியுள்ளது. அதிகளவான சுற்றுலா பயணிகளை வரவழைப்பதற்கான வேலை திட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். இவ்வாறான நிலையில்தான் இந்த அனர்த்தம் நிகழ்ந்தது. படிப்படியாக கட்டியெழுப்பி வந்த பொருளாதாரத்தில் இது பலமான அழுத்தமாக அமைந்தது. தாய்நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் பொறுப்பு சகலருக்கும் உண்டு.
මේ ව්‍යසනයේදී විශාල ජීවිත ප්‍රමාණයක් අපිට අහිමි වී එමට ඇවිල්ලා තිබුණා.
அனர்த்தத்தின் போது அதிகளவான உயிர்கள் காவு கொள்ளக்கூடிய நிலை ஏற்பட்டிருந்தது.
ඒ වෙලාවෙත් අපි කාර්යක්ෂම ත්‍රිරෝදාරාමේ හමුදාව, විශේෂයෙන්ම නාවික හමුදාව විශාල මැදිහත් වීම.
எனினும் அந்த சந்தர்ப்பத்தில் நாம் வினைத்துறனாக செயற்பட்டிருந்தோம். இதன்போது படைப்பிரிவினர் பாரிய பங்களிப்பு வழங்கினார்கள்.
කලාවේ ආසන්නයේ බස් රථයේ හැට නවයකට ආසන්න පිරිසක් වහලයක් මරණයද ජීවිතයද කියන සටනට නියැලලා මෙහිදී මා පෞද්ගලිකව දන්නවා.
விசேடமாக கடற்படை பாரிய பணிகளை முன்னெடுத்தது. கலா ஓயவிற்கு அருகில் பஸ் வண்டியில் சிக்கியிருந்தவர்களை பாதுகாப்பதில் கடற்படை மகத்தாக பங்காற்றியிருந்தது.
එම ජනතාව මුදවා ගැනීමේදී අපේ නාවික හමුදාව ඉටු කළ කාර්යභාරය අතිශය විශාලයි.
சுண்டிக்குளம் பகுதியில் மீட்பு பணியின் போது ஐந்து அதிகாரிகளை இழக்க நேரிட்டிருந்தது.
ඒ වගේම කුරුණ්ඩිකුලම් වලදී ඒ මෝයකට ආසන්නයේ මේ ගංගා පිටාර ගලමින් විනාශ යන තමන්ගේ දෑයින් දකින්න
நாட்டு மக்களை பாதுகாப்பதற்காக அந்த அதிகாரிகளை இழக்க வேண்டி ஏற்பட்டிருந்தது. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பிரதேசங்களில் உள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கையை கட்டியெழுப்புவதற்கும் படைப்பிரிவினர்கள் மகத்தான பணிகளை மேற்கொண்டு வந்ததாக ஜனாதிபதி தெரிவித்தார்.
මේ මෝයකට ආසන්නයේදී අපේ නිලධාරීන් ඒ කුමක් වෙනුවෙන් මේ රටේ පුරවැසියන්ගේ ජීවිතය
இலங்கையில் கௌரவமிக்க மற்றும் ஒழுக்கமிக்க படைப்பிரிவான கடற்படையில் இணைந்து கொள்ளப்பட்டமைக்காக சகல அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதி நன்றியினை தெரிவித்தார். நாடு என்ற ரீதியில் எதிர்கொண்டிருக்கும் மிகுந்த சவாலான போதைப் பொருளிலிருந்து இலங்கையை மீட்பதற்கு கடற்படையாற்றும் மகத்தான பணியை ஜனாதிபதி இதன்போது பாராட்டினார். சுகாதார அமைச்சின் முன்னுரிமையின் பேரில் செயல்படுகின்ற அனைத்து கோரிக்கைகளுக்கும் அவசியமான ஒத்துழைப்பினை தொடர்ச்சியாக வழங்குவதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. அதன் அந்நாட்டு பிரதிநிதி டாக்டர் ராஜேஷ் சம்பாஜி ராவோ பாண்டாவ் மற்றும் அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜாயதிசவிற்கு இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இது பற்றி தெளிவுபடுத்தப்பட்டது.
தித்வா சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக சேதமடைந்த சிலாபம் மாவட்ட வைத்தியசாலை, நுவரெலியா பொது வைத்தியசாலை மற்றும் மகியங்கனை ஆதார வைத்தியசாலை ஆகிய வைத்தியசாலைகளின் சுகாதார சேவைகளை கட்டம் கட்டமாக இயல்பு நிலைக்கு கொண்டு வருதல் பற்றியும் அதற்கு அவசியமான ஒத்துழைப்பினை பெற்றுக் கொள்வதனையும் நோக்காக கொண்டு இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
வெள்ளத்தினால் திருகோணமலை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் டெங்கு ஒழிப்பு வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன்படி கிண்ணியா பிரதேசத்தில் நீர் தேங்கியிருக்கும் பல இடங்கள் கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. கிண்ணியா வைத்திய சுகாதார அதிகாரி அலுவலகம் இந்த பணியினை முன்னெடுத்துள்ளது. கிண்ணியா மத்திய பள்ளி வீதியில் மூவருக்கு டெங்கு தொற்றியிருப்பது இனங்காணப்பட்டதை அடுத்து டெங்கு ஒழிப்பு வேலைத்திட்டம் துரிதமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. டெங்கு நுளம்புகள் பெருகும் வகையில் சுற்றுப்புறச் சூழலை வைத்திருப்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கிண்ணியா சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்துடன் திருகோணமலை டெங்கு ஒழிப்பு பிரிவு இணைந்து இந்த வேலைத்திட்டத்தை முன்னெடுத்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் எண்ணக்கருவிற்கு அமைவாக கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டத்தின் கீழ் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடமாடும் சேவை நடத்தப்பட்டுள்ளது. மாவட்ட செயலாளர் ஆனா உமா மகேஸ்வரன் தலைமையில் மாவட்ட செயலகத்தில் இந்த நடமாடும் சேவை இடம்பெற்றது. பொதுமக்களுக்கு தேவையான ஆவணங்கள் இந்த நடமாடும் சேவையின் போது வழங்கப்பட்டன. ஒட்டுச்சுட்டான், புதுக்குடியிருப்பு, கரைதூரைப்பற்று, துணுக்காய், மாந்தை கிழக்கு, வெலிஓயா ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளைச் சேர்ந்த மக்கள் இதன்போது பயனடைந்தனர். காணி உறுதிப்பத்திரம், திருமண பதிவு சான்றிதழ், பிறப்பு இறப்பு சான்றிதழ்கள், சாரதி அனுமதி பத்திரம், போலீஸ் சான்றிதழ்கள் என்பன இதன்போது வழங்கப்பட்டன.
விளம்பர இடைவெளியை தொடர்ந்து வெளிநாட்டு செய்திகளை எதிர்பாருங்கள்.
உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வந்திருக்கே.
பரவாயில்ல சார், பிள்ளைகள் தானே.
டீச்சரும் போயிடுவீங்களா?
உன்னதமான இலக்குகளை மனதில் கொண்டு நீங்கள் எடுக்கும் சரியான முடிவுகள் உங்களையும் நாட்டையும் பெருமையடையச் செய்யும். நாங்கள் உங்கள் பெருமையின் அங்கமான.
தொடர்வன வெளிநாட்டு செய்திகள். ஐக்கிய அமெரிக்காவின் பல்கலைக்கழகம் ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக பாதுகாப்பு பிரிவுகள் தெரிவித்துள்ளன.
ரோட் ஐலண்ட் மாநிலத்தை சேர்ந்த பிரவுன் பல்கலைக்கழக வளாகத்திற்குள் நேற்று பிற்பகல் இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளதாக வெளிநாட்டு ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்தவர்களில் சிலர் கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. மரணங்களின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரிக்கக்கூடும் என மாநில அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டின் பின்னர் சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளதோடு அவரை கைது செய்வதற்கான விசேட நடவடிக்கையொன்றும் அமுலாக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட சந்தேக நபர் தொடர்ந்தும் சுதந்திரமாக தெரிவதால் பல்கலைக்கழக மாணவர்களையும் பொதுமக்களையும் பாதுகாப்புடன் இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. ரெஸ்லிங் விளையாட்டில் வீரகாவியமாக கருதப்படுகின்ற அமெரிக்க ரெஸ்லிங் விளையாட்டு வீரர் ஜான் சீனா நேற்று தனது தொழில்சார் வாழ்க்கையிலிருந்து விடைபெற்றார். அவர் ஆஸ்திரேலிய ரெஸ்லிங் விளையாட்டு வீரர் குந்தருடனான இறுதி தொழில்சார் போட்டி என்ற வகையில் கலந்து கொண்டார். உலகில் உருவாகி
பராகமகி இரண்டு தங்கப் பதக்கங்களை வென்றெடுத்தார். போட்டித் தொடர் ஐக்கிய அரபு அமீர் ராஜ்யத்திலேயே நடைபெற்று வருகின்றது. இந்த போட்டித் தொடரில் பங்கேற்றுள்ள நாடுகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஐந்தாகும். விளையாட்டு வீராங்கனை உதும்பரா கமகே பருதி வட்டம் வீசுதல் மற்றும் குண்டெறிதல் ஆகிய போட்டிகளில் தங்கப்பதக்கங்களை வென்றெடுத்துள்ளார். அவர் குருநாகல் சர் ஜான் கொத்தலாவல மகாவித்யாலய மாணவி ஆவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் எமது பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை இரவு ஏழு மணிக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
எமது செய்தி அறிக்கையை Nethra TV யூடியூப் தளம் மூலமாகவும் ரூபவாகினி Tamil news ஃபேஸ்புக் மூலமாகவும் பார்வையிடலாம்.
வணக்கம்.
வணக்கம்.